Udayanidhi யின் நண்பர் ரதீஷ், உறவினர் ஆகாஷ் பாஸ்கரன், டாஸ்மாகின் முதன்மை அதிகாரி விசாகன், இவங்க 3 பேரோட தொடர்புடைய இடங்கள்லையும் சோதனைகள் நடத்தியிருக்கு அமலாக்கத்துறை. அந்த சோதனைகள் ஏற்கனவே முதற்கட்டமாக ஏப்ரலில் நடந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ மீண்டும் நடந்துச்சு. நடந்த பிறகு விசாகன் அவர்கள் விசாரணை வளையத்தில் இருக்கிறாரு, விசாரணைக்கு ஒத்துழைச்சிட்டும் இருக்கிறாரு. ஆகாஷ் பாஸ்கரன் சோதனைக்கு பிறகு எங்கேயோ தலைமறைவாக இருக்கிறாரு. சோதனை வராங்கன்னு தெரிஞ்ச உடனே Udayanidhi யின் நண்பர் ரதீஷ் அவர்கள் எங்கேயோ வெளிநாட்டுக்கு பறந்ததா செய்திகள் வருது. இது வரைக்கும் நாட்டுக்கு திரும்பலைங்கிறது தான் செய்திகள். இப்போ இதெல்லாம் இப்போ நடந்தது. இது ஏற்கனவே நடந்த சில நிகழ்வுகளோட ஒத்தும் போகுது. அந்த இப்போ நடக்கிறது என்ன, ஏற்கனவே நடந்த நிகழ்வு என்ன, அப்ப நடந்தது போல மீண்டும் இப்பயும் நடக்க வாய்ப்பு இருக்கா, இரண்டுக்கும் இருக்கிற ஒற்றுமைகள் என்ன, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல Udayanidhi யின் நண்பர் ரத்தீஷுக்கும் உறவினர் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் இந்த டாஸ்மாக் ஊழல்ல தொடர்பு இருக்கிறதா செய்திகள் பெரிய அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணம் அமலாக்கத்துறையின் சோதனைகள். அமலாக்கத்துறை முதல்ல டாஸ்மாகின் முதன்மை அதிகாரி விசாகன் அவர் தொடர்புடைய இடங்கள்ல தான் இந்த சோதனைகள்லாம் நடத்துறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஏப்ரல் தொடக்கத்திலேயே ஏப்ரல் 6ல இருந்து 8 வரைக்கும் 3 நாட்கள் சோதனைகள் நடந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரு அறிக்கையும் தாக்கல் செய்தாங்க. அதுல 1000 கோடிக்கு ஊழல் நடந்திருக்கிறதா அமலாக்கத்துறை சொல்லியிருந்தாங்க. அதுல குறிப்பா என்னன்னா அடுக்கடுக்கான ஊழல்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. கணக்கில் வராத இந்த பாட்டில்கள் விற்பனை, கூடுதலான பணம் வாங்குவது, அப்புறம் எங்க இருந்து கொள்முதல் செய்யறாங்கன்றதுல ஒரு ஊழல், அப்புறம் அதிக நேரம் விற்பனை செய்யறதுல இருக்கிற ஊழல், அங்க இருக்கிற ஊழியர்களோட இடமாற்றத்துல இருக்கிற ஊழல்னு அடுக்கடுக்கா பல ஊழல்கள். அதனால இதெல்லாம் கணக்கெடுத்து பார்க்கும்போது 1000 கோடின்றது ரொம்ப ரொம்ப குறைவு. எதற்காக அமலாக்கத்துறை இந்த தொகையை வந்து இவ்வளவு குறைச்சி சொல்லணும்? பல ஆயிரம் கோடி, லட்சம் கோடியை கூட இது தாண்டுங்கிறது தான் எல்லாரோட கணிப்பு. அதனால இதுல அமலாக்கத்துறை மேலே இந்த கேள்விகள் இருந்தாலும் இப்ப நடந்திருக்கிறத பாத்தீங்கன்னா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு சொல்லிட்டு திராவிடர்களை அமலாக்கத்துறை நெருங்கின உடனே தப்பி 2 பேர் ஓடினது இருக்கு இல்லையா? ஒருத்தர் ஓடிட்டாரு, இன்னொருத்தர் தலைமறைவா இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் எதற்காக நடக்குது? எல்லாருமே நேரடியா முதல் குடும்பத்தோட தொடர்புடைய நபர்களா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது முதல் குடும்பத்தை நெருங்கி விட்டதா? இது ஒன்றும் தமிழ்நாட்டில் முதல் முறை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அமலாக்கத்துறையோ அல்லது வருமான வரித்துறையோ ஈடுபடுற சோதனை அல்ல. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மாதிரி இந்த மதுபான ஊழல் அப்படின்னு மட்டும் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், டெல்லி உட்பட பல மாநிலங்கள்ல இதே மாதிரி இங்க நடக்கிறது போல மதுபான ஊழல்ல மட்டுமே முதல்வர்கள் வரைக்கும் கை வச்சிருக்கிறாங்க இந்த பாஜக அரசு ஆட்சி காலத்துல.
அப்ப இங்கேயும் அது நடக்கக்கூடுமா? அந்த கட்டத்தை நெருங்கிட்டாங்களா? அதுக்காக தான் இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற கேள்விதான் இப்ப கடந்த 2-3 நாட்களா பரவலா எல்லா இடத்துலையும் இருக்கு. அப்ப இது இப்ப எழறது வந்து இயல்பு தான். இப்ப நடக்கிறத வச்சு பார்க்கும்போது அது நடக்கலாம். இவங்க உடனே என்ன சொல்றாங்கன்னா, எங்களை பழி வாங்குறதுக்காக, நாங்க தான் பாசிச பாஜகவை எதிர்க்கிறோம், அதனால எங்களை பழி வாங்குறதுக்கு செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பழி வாங்குறதுக்கு செய்யறதாவே வச்சுக்கிட்டா கூட அப்படிதான் செய்யறாங்கன்னே கூட நம்ம பார்ப்போமே, அப்படிதான் இருக்கு, தெரியுது, எல்லா இடங்கள்லயும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆட்சியாளர்களுக்கு, அதாவது பாஜக ஒன்றிய அரசின் ஆட்சியாளர்களுக்கு எதிராக பேசும் யாராக இருந்தாலும் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் மாநிலங்களில் அவர்களுக்கு எதிராக இந்த மாதிரி ஊழல்களை கையில் எடுக்கிற முறை தான் பாஜக பின்பற்றுது. அதனால இதுவும் அப்படி ஒரு முயற்சினே நம்ம வச்சுக்குவோம். அப்படி இருந்தாலும் நீங்கள் ஏதோ தவறு இழைத்ததுனால தான் அவங்களுக்கு இதுக்கான இடம் கிடைக்குது, அவங்களால உள்ள வந்து செய்ய முடியுது. இவங்க இன்னைக்கு தான் செய்யறாங்க. ஆனா உங்களோட அமைச்சரே இதை 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆண்டுல 30,000 கோடிக்கு மேல சம்பாரிச்சிருக்கிறாங்கன்னு பேசினா அந்த ஒளிநாடா வந்துச்சு. இன்று வரை அதற்கான தெளிவான விளக்கமோ பதிலோ திமுக தரப்புல இருந்து வரல. அன்றைக்கே 30,000 கோடினா இன்று 4 ஆண்டுகள் முடிவடைந்த காலகட்டத்துல எத்தனை லட்சம் கோடின்னு யாருக்கு தெரியும்? அதனால இதுல உண்மைத்தன்மை இருந்தால் இது சரியாக விசாரிக்கப்பட வேண்டியதுதான். அதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. பழிவாங்கும் நடவடிக்கையா இருந்தாலும் இவர்கள் எதற்கு அதுக்காக இடம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கும். இப்ப இதை நம்ம பார்க்கும்போது கூடவே 2 வெவ்வேறு செய்திகள் இருக்கு, அதை பொருத்தி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு வந்து இதே மாதிரி 2011 காலகட்டத்தில் நடந்த ஒரு விசாரணை, 2G வழக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த 2G வழக்கு நடக்கும்போது மிக முக்கியமான ஒரு நபரா அந்த வழக்குல இருந்தது வந்து சாதிக் பாஷா அப்படிங்கிறவர் தான். அதுக்கு முன்னாடி அன்றைக்கு வந்து ஸ்வான் டெலிகாம்னு ஒன்று இருக்கு. அந்த ஸ்வான் டெலிகாமோட சேர்ந்து தான் இந்த ஊழல் நடைபெறுது. அவங்க தான் முக்கிய ஒரு பங்குதாரர் இதுல. அந்த ஸ்வான் டெலிகாமோட செயல் அதிகாரியோ இல்லை நிறுவனரோ ஷாஹித் பால்வான்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கும் திமுகவுக்குமான தொடர்பு பாலமா அங்க இருந்தது வந்து இந்த சாதிக் பாஷா தான். இந்த செய்திகளை வந்து அவரு அன்றைக்கு விசாரணையில தெரிவிச்சிட்டார். இந்த விசாரணை நடக்கும்போது நமக்கு பெரிய அளவுக்கு செய்திகள் தெரியலனாலும் அதற்கு பிறகான காலகட்டத்தில் பல செய்திகள் வெளியே வந்துச்சு. சாதிக் பாட்ஷா இறந்துட்டார், அதுக்கு நம்ம அடுத்து வருவோம். அவர் இறந்த பிறகு ஒரு ஓராண்டு கழித்து அவர் அங்க என்ன சொன்னாருங்கிற சில செய்திகள் வந்து வெளியாச்சு. ஒரு ஆண்டு அதுக்கு பிறகு 2016 17 இந்த காலகட்டம் வரைக்கும் வந்து நிறைய செய்திகள் அதை பத்தி வெளியே வந்துகிட்டே இருந்துச்சு. அதுல குறிப்பா சொல்லணும்னா பிப்ரவரி 2011 அவர் இந்த அமலாக்கத்துறை முன்னாடி நேர் நிற்கும் போது அவர் சொன்ன சில செய்திகள் அதுக்கு பிறகு வெளிவந்தது என்னன்னா, அந்த ஸ்வான் டெலிகாம் ஷாஹித் பால்வா அவர் தான் முதன்மை, அதுல அந்த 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 2G முறைகேடுல முதன்மையான ஒரு நபராக இருந்தவர் அவர். மு க Stalin, அன்றைய துணை முதல்வராக இருந்த மு க ஸ்டாலினை வந்து சென்னையில சந்திச்சாரு. அந்த சந்திப்புல நானும் இருந்தேன், என்னுடன் அமைச்சராக இருந்த ஆ ராசா அவர்களும் இருந்தார் அப்படிங்கிறத அமலாக்கத்துறை முன்னாடி சொல்லியிருக்கிறார்.
அதுக்கு முன்னாடி மும்பையிலையும் ஒரு 2-3 முறை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம் ஷாஹித் பால்வாவை அப்படின்னு சொல்லி இந்த சாதிக் பாட்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. சாதிக் பாட்ஷா யாருன்னா ஆ ராசா அவர்களுடைய நெருங்கிய நண்பர். அப்படிதான் இவர் இந்த வழக்குக்குள்ள வர்றார். அதனால இவர் சொன்னதுனால இவர் அப்ரூவரா மாறுறாரு. இன்னும் பல செய்திகளை இவர் சொல்லக்கூடும்னு எதிர்பார்க்கப்பட்ட காலகட்டத்தில் தான் அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்து இறந்து விட்டார். இறக்கும் போது அங்க ஒரு செய்தி குறிப்பையும் விட்டு சென்றிருக்கிறார் அப்படிங்கிறதான் செய்தி. இது 2011 நடந்த நிகழ்வுகள்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் 2016 சரியா திருச்சியில பிரபாகரன் ஒருத்தர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் சொன்ன செய்தி என்னன்னா, சாதிக் பாஷா தற்கொலை பண்ணி சாகவில்லை, அவரை கொன்றது நாங்கள் தான். நாங்கள்னு அவர் யாரை சொல்றாருன்னா, அன்றைக்கு IPS அதிகாரி, உளவுத்துறையின் முதன்மை அதிகாரியாக இருந்த ஜாஃபர் செட், அவர் தான் ஒரு டவலை வச்சு அவர் கழுத்தை இறுக்கினாரு. அப்புறம் அங்க கூடவே இருந்த சாதிக் பாஷாவின் நண்பரான பரமேஷ்குமார், அவர் தான் வந்து அவர் கழுத்திலேயே காலை வச்சு முட்டியை வச்சு நசுக்குனாரு. நான் அவர் அசையாம காலை பிடிச்சிக்கிட்டேன், இப்படிதான் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அவரை கொன்றோம் அப்படின்னு பிரபாகரன்றவர் 2016 வந்து சொல்றாரு. சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு அந்த பிரபாகரனும் காணாமல் போய்விட்டார். இப்ப நான் சொல்றதெல்லாம் நடந்தது அதிமுக காலகட்டத்தில். இதுல நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்க திமுக. அப்ப இது எப்படி நடக்க விட்டாங்க? இதெல்லாம் நடந்தது Congress ஒன்றிய ஆட்சியில் இருக்கும்போது. இந்த செய்திகள் வெளியே வந்து பிரபாகரன் அவர்கள் காணாமல் போனது பாஜகவோட ஆட்சி காலத்துல. அப்ப இந்த 4 கட்சிகளும் என்ன செய்யுதுங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதுதான் நடந்துச்சு அந்த 2011. அது எதுக்காக அவங்க சொன்னதை குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா, இது இந்தியா டுடேல செய்தியாவே வந்திருக்கு. நம்ம எங்கேயோ நம்மளாலாம் இட்டு கட்டி சொல்லலை. சாதிக் பாட்ஷா மட்டும் அன்றைக்கு சொல்லி இருந்ததை நீதிமன்றத்திலும் வந்து சொல்லி அது வந்து அந்த விசாரணை முழுமை அடைந்திருந்தால் அதில் நேரடியாக திமுகவின் முதல் குடும்பம், அதுவும் அன்று துணை முதல்வராக இருந்த Stalin நேரடியாக குற்றம் சாட்டப்படுவதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு. அந்த காலகட்டத்தில் தான் அவர் சாதிக் பாட்ஷா அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார். அதுக்கு பிறகு அவர் தற்கொலை இல்லை கொலை அப்படிங்கிற செய்திகள் வருது. எப்ப சரியா மு க Stalin அவர்களுடைய பெயர் அந்த இடத்துல அடிபடும் போதுதான் இது நடக்குது. இது நடக்கும்போது இன்னொரு ஒரு செய்தியும் அந்த காலகட்டத்தில், இப்ப நம்ம சொல்றோம்ல, இப்போ ஒன்று நடக்குது, டாஸ்மாக் ஊழல் நடக்குது. நடக்கும்போது இதை மாதிரி ஏற்கனவே ஒரு ஊழல் பத்தின விசாரணை வந்திருக்கு, அப்ப இந்த மாதிரி சில செயல்பாடுகள் நடந்திருக்குன்னு நம்ம சொல்றது போலவே 2G விசாரணை நடந்து அப்போ சாதிக் பாஷா அவர்கள் இறந்த போது இது முதல் முறை அல்ல, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்குன்னு அப்ப சில செய்திகள் வந்துச்சு. அந்த செய்தி என்னன்னா, சென்னை அண்ணா நகரை சேர்ந்த ரமேஷ் அவர்கள் இதே போல ஜூலை 2001 தற்கொலை செய்து இறந்து விட்டார். அது அவர் மட்டும் இல்லை, இதுவாச்சும் சாதிக் பாட்ஷா அவர் மட்டும்தான். ஆனா அண்ணா நகர் ரமேஷை பொறுத்த வரைக்கும் அவரோட மொத்த குடும்பமும் இறக்குது. அவர், அவருடைய மனைவி, 3 மகள்கள், 5 பேரும் இறந்துடுறாங்க தற்கொலை செய்து கொண்டு. அதற்கு அவரும் ஒரு எழுதி வச்சுட்டு, ஒரு நோட் எழுதி வச்சுட்டு சாவறாரு.
அதுல என்ன எழுதியிருக்கிறாருன்னா, எங்களை மாதிரி பொதுமக்களை வந்து காவல்துறை துன்புறுத்துது, மிரட்டுது, உண்மைக்கு புறம்பான சில குற்றச்சாட்டுகளை சொல்லி எங்க மேல வழக்கு போடுறதா சொல்லி துன்புறுத்துறாங்க, அதனாலதான் நாங்க வந்து இறக்குறோம், தற்கொலை செய்து கொள்கிறோம், நாங்கள் 10 நாள் முன்னாடியே எடுத்த முடிவு இன்னைக்கு தான் ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறோம்னு எழுதி வச்சுட்டு 5 பேரும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இப்போ அதுல என்ன வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணா நகர் ரமேஷ்ங்கிறவர் அன்றைய மேயராக, இன்றைய முதல்வராக இருக்கும் அன்றைய மேயராக இருந்த மு.க. Stalin அவர்களுடைய நெருங்கிய நண்பர்னு அறியப்பட்டவர். அவர் மேலேயும் குற்றச்சாட்டு என்னன்னா, அன்றைக்கு ஒப்பந்ததாரராக இருந்த தெய்வ சிகாமணிங்கிறவர் 6 கோடி கொடுத்துருக்கேன், யாருக்கு? அன்றைய மேயராக இருந்த மு.க. Stalin அவர்களுக்கும் அப்ப முன்னாள் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த தா கிருட்டிணன், எல்லாருக்கும் தெரியும். அந்த தா கிருட்டிணனும் இந்த அண்ணா நகர் ரமேஷ் ஜூலை 2001 இருக்கிறாருன்னா அதுக்கு பிறகு 2 ஆண்டுகள்ல 2003 அவரும் கொலை செய்யப்படுகிறார் மதுரையிலேயே. அதற்கு வேற காரணங்கள் சொல்லப்படுது. அந்த கொலையில் ஈடுபட்டவர்கள் இதே முதன்மை குடும்பத்தின் இன்னொரு பங்கு, அதாவது மு.க. அழகிரி அவரால் கொல்லப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த செய்திகளை கூட நம்ம இப்போதைக்கு ஓரம் வச்சிருவோம். அந்த தா கிருட்டிணனும் இதுல ஒரு பங்கா இருக்கிறாருங்கிறதுக்காக இந்த செய்தியை சொல்றோம். இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது, 6 கோடி ஒரு ஒப்பந்ததாரர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாங்கன்னு. அப்ப அதை வந்து வழக்கா எடுத்து விசாரிக்கிறதுக்கு தொடங்குறாங்க. அன்றைக்கு ஜெயலலிதா அம்மையாரோட அரசு, 2001 அமைஞ்ச அரசு. உடனடியாக அண்ணா நகர் ரமேஷ் இப்படி ஒரு முடிவை எடுக்கிறார் அல்ல தள்ளப்படுகிறார் அப்படின்னு தான் பார்க்குறோம். அப்ப இதை சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே 2001 இப்படி நடந்திருக்கு, 2011 இப்படி நடக்குது அப்படின்றது தான் அன்றைக்கு சொன்ன செய்தி. இப்போ நீங்க இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 96ல இருந்து 2001 வரைக்கும் திமுக ஆட்சி இருக்கு. ஆட்சி முடிஞ்ச உடனே அதிமுக ஆட்சியில ஒரு விசாரணை கையில் எடுத்த உடனே 2001 ஜூலைல அண்ணா நகர் ரமேஷ் இறக்குறார். 2006ல இருந்து 11 வரைக்கும் திமுகவோட ஆட்சி இருக்கு. 2004ல இருந்து 13 வரைக்கும் அவங்க ஒன்றிய அரசுல ஆட்சி அதிகாரத்திலேயே இருக்கிறாங்க, திமுக Congress ஓட சேர்ந்து. அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு ஊழல், அதுல 2011 சாதிக் பாட்ஷா இறக்குறாரு. அந்த ஒற்றுமைகளை பார்த்தீங்கன்னா இப்ப 2021ல இருந்து 26 வரைக்கும் ஆட்சி, 25லேயே டாஸ்மாக் ஊழல் பெரிய அளவுக்கு பேசு பொருளாவது. ஒரு 3 பேர் இதுல முதன்மையா இப்ப விசாரணை வளையத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் இப்போ சில செய்திகளை பேசியதாக செய்திகள் கசிகின்றன. அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே இந்த 2 வழக்குகளோடு ஒப்பிட்டு பார்த்தா ஏதாவது தற்கொலை மீண்டும் இப்ப நடக்குமா அப்படிங்கிற கேள்வி ஐயம் தான் நமக்கும் வருது. அதுல யாருன்னு நமக்கு தெரியாது. விசாகன்றவர் நேரடியாக ஒரு அதிகாரி, டாஸ்மாகோட முதன்மை அதிகாரியா இருந்திருக்கிறாரு. ஆகாஷ் பாஸ்கரன்றவர் இவங்களோட நெருங்கிய நண்பர், திடீர் தயாரிப்பாளர். ஏன்னா திடீர்னு 3 படம், அதுவும் எல்லாம் பெரிய நடிகர்களோட படத்தை தயாரிக்கிறார். அப்போ ஒவ்வொரு படத்துக்கும் குறைஞ்சது 100-200 கோடிங்கிறாங்க. அப்படி கணக்கு பார்த்தா ஒரு 300லேருந்து 600 கோடி வரைக்கும் எப்படி திடீர்னு வந்துச்சு அப்படிங்கிற கேள்விதான் இப்போ 2-3 நாளாக எல்லா இடத்துலையும் எழுப்பப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்தீஷ்ங்கிறவர் மிக எளிமையான ஒரு பின்புலத்திலிருந்து வந்தவர், இவங்களோட நட்பாக இருந்திருக்கிறாரு. நட்பாக இருந்து அதுக்கு பிறகு உற்ற நண்பனா இன்னைக்கு நிறைய செய்திகள்ல அவருடைய தலையீடு இருக்கு அப்படிங்கிறது தான் செய்தியா இருக்கு. இப்போ அவர் வெளிநாட்டுக்கும் தப்பி ஓடி இருக்கிறாரு அப்படின்னா இதுல ஏதோ ஒன்று இருக்கு. இவர்கள் 3 பேருக்கும் அதில் ஏதோ ஒரு பங்கு இருக்கு. அதிலும் இவர் ஒருத்தர் விசாகன்றவர் அதிகாரி, மற்ற 2 பேருக்கு பங்கு என்ன, எதனால அவங்க தலைமறைவாகிறாங்க? அப்ப தலைமறைவானவங்க தலைகள் தப்புமா, அல்லது அண்ணா நகர் ரமேஷ், சாதிக் பாட்ஷா மாதிரி ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே தெரியாத கேள்வியா இருக்கு. அமலாக்கத்துறை ஏற்கனவே நடந்த 2011 சாதிக் பாட்ஷாவை இழந்துட்டாங்க. அப்புறம் அந்த வழக்கே பெரிய அளவுக்கு நிக்கல, இன்னைக்கு வரைக்கும் அதுல பெரிய தீர்வெல்லாம் வரல. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கிலையும் கோட்டை விடுவார்களா, அல்லது இந்த முக்கியமான நபர்களை காப்பாற்றி நீதியை நிலைநாட்ட பார்ப்பாங்களா? ஏன்னா இவங்க நம்ம ஏற்கனவே சொன்னது போல பல ஆயிரம் லட்சம் கோடி இருக்கக்கூடிய ஒரு ஊழல்ல 1000 கோடின்னு சொல்லும் போதே நமக்கு சில ஐயங்கள் வருது. அப்ப இந்த நபர்களை, ஏன்னா அமலாக்கத்துறை ஒருத்தரை போய் விசாரிக்க போகுதுன்னா குறைந்தது சில வாரங்கள், 6 மாதங்கள் வரைக்கும் கூட அவங்கள கண்காணிப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருந்தா ரதீஷை போய் சோதனையிட போறாங்கன்னா ஒரு 2-3 வாரமாவது குறைந்தது அவரை கண்காணிச்சிருப்பாங்க. கண்காணிப்பு வலயத்தில் இருந்த ரதீஷ் எப்படி தப்பிச்சு போனார்? சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட ஆகாஷ் பாஸ்கரன் எப்படி தப்பிச்சு போனார்? எப்படி தலைமறைவா இருக்கிறார்? இந்த செய்தி, இந்த கேள்விகளுக்கான பதில் வந்து நமக்கு கிடைக்கல, கிடைக்குமான்னு தெரியாது. இவர்கள் காப்பாற்றப்பட்டு நீதி நிலைநாட்டப்படுமா அப்படிங்கிறதான் இன்றைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்விகள்.